Group 4 2025 பற்றி பல விமர்சனங்கள் வச்சாலும் முக்கியமாக வைக்கக்கூடிய விமர்சனம் எக்ஸாம் டஃப், அதே மாதிரி vacancy ரொம்பவே கம்மி. பட் vacancy கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா அவங்க vacancy வழக்கமாக கூட்டுறது தான், அதே மாதிரி இப்போவும் கூட்ட தான் செய்வாங்க. பட் எவ்வளோ அதிகமாகுங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியாக வந்து நிற்கிது. உண்மையை சொல்லணும்னா எல்லாருக்கிட்டே இருக்கிற ஒரு கோரிக்கை என்னென்னா 20,000 vacancy increase பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் 20,000 vacancy increase பண்ணுற அளவுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஓரளவுக்கு ஒரு சொற்பமான vacancy தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. உண்மையை சொல்லப்போனால் அவங்கள்ட்ட vacancy இல்லாமல் இல்லை, அது அவங்க அவுட் சோர்ஸ் மூலமாக உள்ளெடுத்து வர பார்க்குறாங்க. அதாவது அவங்களுக்கு தேவைப்பட்ட ஆட்களை அவங்க உள்ளெடுத்து வரதுக்காக தான் vacancy வேணுக்கும்னே கம்மி பண்ணுறாங்க. என்னோட ஒரு தாட்டுனா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எப்படி vacancy increase பண்ணிடுவாங்க. எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்குறேன்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு 3925 சில்லறை இருக்குல்ல, இதை வந்து ஒரு 7,000 இல்லை ஒரு 8,000 கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு அந்தளவுக்கு தான் அவங்க புஷ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. மேக்ஸிமம் என்னையை பொறுத்த வரைக்கும் 6,000 to 8,000 தான் போகும் நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே போகுங்கிறது என்னோடய தாட் இல்லை. உங்களோட தாட்டை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். மற்றும் இவங்க vacancy வேணுக்கும்னே வச்சு வஞ்சகம் பண்ணுறது இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்கக்கூடிய துரோகம். இதுக்கான குரல் கண்டிப்பாக நம்ம எழுப்பணும். எல்லோரும் சேர்ந்து போராடுவோம்.